ரமேஷ் மற்றும் லதா ஒரு நடுத்தரவர்க்க குடும்பத்தைச் சேர்ந்த தம்பதிகள். ரமேஷ் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து மாதம் அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் பெற்றான். லதா வீட்டிலிருந்து ஆன்லைன் பிசினஸ் செய்து இருபதாயிரம் ரூபாய் வரை சம்பாதிப்பாள். அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள், மகன் வருண், மகள் சோஃபியா. வாழ்க்கை வசதியாகவே இருந்தாலும் அடிக்கடி மாதம் முடிவதற்குள் பணத்திற்காக கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலையை அவர்கள் சந்தித்தனர். ஒரு நாள் ரமேஷின் மகன் வருண், அப்பா பள்ளியில் காலாண்டு கட்டணம் ரூபாய் இருபத்தைந்தாயிரத்தை கட்ட சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் இரண்டு நாட்களுக்குள் கட்ட வேண்டும் என்றான். ரமேஷும் லதாவும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அந்த மாதம் அவர்களுக்கு ஏற்கனவே அதிக செலவுகள் இருந்தன. இருபத்தையாயிரம் ரூபாய் கட்டுமளவிற்கு பணமில்லை. சேமிப்பு பணம் போக அவசரத்திற்காக பணம் யாரிடமிருந்து வாங்கலாம் என்று யோசிக்கத் தொடங்கினர். நம்மிடம் போதுமான சேமிப்பு இல்லை, என்ன செய்வது? என்று லதாவை பார்த்து கவலையுடன் கேட்டான் ரமேஷ். மாத சம்பளம் வந்ததும் எப்படியோ முழுவதுமாக செலவாகிவிடுகிறது. இதேபோல் இருந்தால் நம் குழந்தைகளின் வாழ்க்கை பாழாகிவிடும். இனிமேல் இப்படியிருக்கக் கூடாது என்று லதா உறுதியான முடிவெடுத்தாள். அடுத்த வாரம் ரமேஷின் நண்பனான அருண் வீட்டிற்கு வந்தான். அருண் ஒரு நிதி ஆலோசகர். அவனது வாழ்க்கை முறையும் பொருளாதார நிலையும் மிகவும் கட்டுப்பாடுடன் இருந்தது. ரமேஷ், உன் சம்பளம் நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் மாதம் முடிவதற்குள் பணத்திற்காக ஏன் தவிக்கிறாய் என்று அருண் நேரடியாக கேட்டான். நானும் சேமிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஏதாவது செலவுகள் வந்துவிடுகிறது. செலவுகளை சமாளிக்க முடியவில்லை என்று சொன்னான் ரமேஷ். ரமேஷ் சொன்னதை கேட்டு அருண் மெல்லியதாக புன்னகைத்தான். உன்னை விட குறைந்த சம்பளம் வாங்குபவர்களே சேமிக்கும் போது உன்னால் சேமிக்க முடியவில்லை என்று சொல்வது ஆச்சரியமாக உள்ளது. உனக்கு புரியும் வகையில் ஒரு எளிய நிதிமுறை கணக்கை சொல்லுகிறேன். அதன்படி நீ செயல்படுத்தினால் உன்னால் சேமிக்க முடியும் என்று சொன்னான் அருண். ரமேஷின் புருவங்கள் உயர்ந்தன. அருண் தொடர்ந்து பேச ஆரம்பித்தான். முதலில் உன் வருமானத்தை மூன்று முக்கியமான பகுதிகளாக பிரிக்க வேண்டும். உங்கள் இருவரின் மொத்த வருமானம் எழுபதாயிரம் ரூபாய். இதில் இருபது சதவீதத்தை அதாவது பதினான்கு ஆயிரம் ரூபாயை கட்டாயமாக சேமிக்க வேண்டும். இதை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் செலவு செய்யவே கூடாது. இது எதிர்கால அவசரத்திற்கும் முதலீட்டிற்கும் உதவும். அடுத்ததாக உங்கள் வருமானத்தில் ஐம்பது சதவீதத்தை அதாவது ரூபாய் முப்பத்தைந்தாயிரத்தை உங்களுடைய அத்தியாவசிய செலவுகளுக்காக ஒதுக்க வேண்டும். வீட்டு வாடகை, மின்சாரம், மளிகை பொருட்கள், காய்கறி, பள்ளிக்கட்டணம் போன்ற அத்தியாவசிய செலவுகளை உங்களின் வருமானத்தில் முப்பத்தையாயிரம் ரூபாய்க்குள் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும்.
இப்போது மீதமிருக்கும் இருபத்தோராயிரம் ரூபாயில் மாதம் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாயை எதிர்பார்க்காமல் ஏற்படும் செலவுகளான ஆஸ்பத்திரி செலவு, குழந்தைகளுக்கான செலவு, திடீர் பிரயாணம் போன்றவற்றிற்காக ஒதுக்கி சேமிக்க வேண்டும். இந்த பணத்தையும் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் மற்ற விஷயங்களுக்காக செலவிடக்கூடாது. இப்போது மீதமிருக்கும் பதின்மூன்று ஆயிரத்து ஐநூறு ரூபாயை நீங்கள் ஆசைப்படும் செலவுகளாக வெளியில் உணவருந்துவது, சுற்றுலா செல்வது போன்றவற்றுக்கு செலவிடலாம். ஒருவேளை இந்த தொகை செலவாகவில்லை என்றால் அதை கூடுதல் சேமிப்பாக வைத்துக்கொள்ளலாம். முதலில் திட்டமிட்டு சேமி. பிறகு செலவிடு. இதை பின்பற்றினால் வாழ்க்கையில் எதற்கும் கஷ்டப்பட வேண்டாம் என்று சொல்லி முடித்தான் அருண். அந்த வாரம் முதல் ரமேஷும் லதாவும் பணத்தை திட்டமிட்ட வகையில் செலவழிக்கத் தொடங்கினர். அவர்கள் முதலில் பதினைந்தாயிரம் ரூபாயை சேமிப்பு கணக்கில் வைக்கத் தொடங்கினர். அதன் பிறகு முக்கியமான செலவுகளுக்கு திட்டமிட்டனர். முதலில் இது அவர்களுக்கு சற்று கடினமாக இருந்தாலும் சில மாதங்களில் அவர்களுக்கு பழக்கமாகிவிட்டது. வீணான செலவுகளை குறைத்தனர். வீட்டில் தேவையற்ற பொருட்களை வாங்குவதில் கட்டுப்பாடு வைத்தனர். ஒரு வருடம் கழித்து ஒருநாள் ரமேஷின் தந்தைக்கு மருத்துவமனையில் அவசரமாக சிகிச்சை தேவைப்பட்டது. மருத்துவச் செலவு ஐம்பதாயிரம் ரூபாய் வரை வந்தது. அவசர நேரத்தில் ரமேஷும் லதாவும் கலங்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் அந்த ஒருவருடத்தில் இரண்டு லட்சம் ரூபாய் வரை சேமித்து வைத்திருந்தனர். நாம் இதற்காகத்தான் சேமித்தோமா? இன்று பணத்திற்காக யாரிடமும் கடன் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை என்று லதா மகிழ்ச்சியுடன் கூறினாள். அந்த நேரத்தில் ரமேஷுக்கு அருண் சொன்ன முதலில் பணத்தை திட்டமிட்டு சேமி. பிறகு செலவிடு என்ற வார்த்தைகள் ஞாபகம் வந்தது. சில ஆண்டுகள் கழித்து ரமேஷ் ஒரு சொந்த வீடு வாங்க முடிவெடுத்தான். வங்கியில் தேவையான பணத்தை செலுத்தும் அளவிற்கு அவர்களிடம் சேமிப்பு இருந்தது. அப்போது மகள் சோஃபியா அப்பாவிடம் கேட்டாள். அப்பா, நீங்கள் எப்படி இவ்வளவு பணம் சேமிக்க முடிந்தது? ரமேஷ் புன்னகைத்து கொண்டே. நாம் பணத்தை திட்டமிட்டு சேமித்தால் பணம் நம்மை பாதுகாக்கும் என்று சொன்னான். நண்பர்களே, பணத்தை திட்டமிட்டு சேமியுங்கள். பணம் தான் நம்முடைய பாதுகாப்பு.